Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா சூப்பரான காரசாரமான முட்டை மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டு வதக்கிட்டு அதோட வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா இதெல்லாமே போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க, கல்லுப்பு நல்லா போட்டு நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடும். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் 4 முட்டை எடுத்துருக்கிறதால ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. கரம் மசாலா இதெல்லாமே போட்டு ஆட் பண்ணணும். நம்ம போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுவும் நல்லா ஜூஸியாக வரணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நான் எப்போவுமே ரெகுலராக வாங்குகிற சிக்கன் ஷாப்பில் இந்த ஒரு மசாலா விற்றுட்டு இருந்தாங்க, மம்மீஸ் மசாலா. நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு போட்டு பண்ணியிருந்தோம், சிக்கன் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. சரி அதையும் முட்டையில் போட்டு பண்ணி பார்க்கலான்னு சொல்லி முட்டையில் அந்த மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இந்த எல்லா மசாலாஸையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து இந்த மசாலாவை வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நல்லா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து கொதிக்கும். கொதிக்கிற டைமில் நான் வேக வச்ச முட்டையை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும் முட்டை. வேக வச்ச முட்டையை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஜூஸை, இந்த கிரேவியை வந்து எடுத்து எடுத்து ஊற்றினா அந்த உப்பு காரம்லாம் இது ஆகிறதுக்கு. இது நான் முட்டையை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ சிம்மில் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான மசாலா முட்டை கிரேவி ரெடி. ஃபைனலாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த மசாலாவில். இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா வந்து அந்த கிரேவி வந்து எடுத்து எடுத்து அந்த முட்டை மேலே ஊற்றுங்க. நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறதால அந்த மசாலா வந்து அந்த ஸ்லைஸ்குள்ளெல்லாம் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஃபைனலாக இந்த கிரேவி இந்த மாதிரி வரும். அதோட சுட சுட ரைஸ் போட்டு இந்த மசாலா வந்து பிசைஞ்சு ஒரு முட்டையை அப்படியே உடச்சி அந்த ரைஸோட வச்சு ஒரு பைட் அடிச்சிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்லைஸ் போட்டதால் மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். அன்றைக்கி நைட் டின்னர் சூப்பராக முடிஞ்சுது. இதே மாதிரி மசாலா கலந்து உள்ளேருந்து ஒயிட்டு எக்கு, அதுக்கப்புறம் மஞ்சக்கருவெல்லாம் எடுத்து ஒரு பைட் வைக்கும்போது செம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தட்லேயே. Thanks for வாட்சிங். Thank you.